Aishutte channel.
Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். கஷ்டங்களை தீர்த்து ராஜ வாழ்க்கையை தரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியானது செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை அன்று வந்திருக்கின்றது. இந்த நாள்ல நாம் விநாயகரை எந்த பூவை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும், அப்படி வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், ராஜ வாழ்க்கையை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். vinayagar பெருமானுக்கு மிகவும் உகந்த தினமான இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல vinayagar பெருமானை வழிபட்டால் நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து மிகவும் சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கையானது நமக்கு கிடைக்கும். இதற்கு மிக முக்கிய காரணம் சங்கடகர சதுர்த்தி வரக்கூடிய கிழமை. இந்த முறை சங்கடகர சதுர்த்தி என்பது புதன்கிழமை வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள்.
Isaac
அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த புதன்கிழமை நாள்ல vinayagar பெருமானை வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் கிடைப்பதோடு ராஜ வாழ்க்கையும் கிடைக்கும். இந்த நாள்ல விநாயகருக்கு வெள்ளருக்கு அருகம்புல் மாலையுடன் செம்பருத்தி பூ சாற்றி வழிபட வேண்டியது ரொம்பவே முக்கியமானது. எடுத்த காரியமும் இடையூறு இல்லாமல் காரிய சித்தியானது ஏற்படுவதற்கு செம்பருத்தி பூவை விநாயகருக்கு சாற்றி வழிபடுங்கள். சங்கடஹர சதுர்த்தி அன்று யார் ஒருவர் முறையாக விரதமிருந்து விநாயகரை வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு பித்ருதோஷம் போன்ற அனைத்து தோஷங்களும் நீங்குவதோடு கடன் பிரச்சனையும் தீரும். vinayagar பெருமான் அனைத்து காரியங்களுக்கும் மூலமூர்த்தியாக திகழ்வதால் எந்த செயலை தொடங்கும் போதும் விநாயகரை வணங்கியே நாம் தொடங்க வேண்டும். மேலும் விநாயகரை வணங்கும் போது தலையின் முன்னெற்றியில் 3 முறை குட்டிக் கொண்டும் 3 முறை தோப்புக்கரணம் போட்டும் வழிபட காரிய தடைகளின்றி அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கும். சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று மாலையும் இரவும் சேரும் நேரத்தில் விநாயகருக்கு சிறப்பு பூஜை செய்து வழிபட அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். விநாயகரை 11 முறை வலம் வர வேண்டும். அருகம்புல் கொண்டு விநாயகருக்கு அர்ச்சனை செய்து நெற்றியில் குட்டிக் கொண்டும் தோப்புக்கரணம் போட்டும் விநாயகரை வணங்க வேண்டும். சங்கடஹர சதுர்த்தி நாள்ல விநாயகருக்கு அருகம்புல் மாலை, ரோஜா, முல்லை, மல்லி, பிச்சிப்பூ போன்றவற்றை சாற்றி வழிபடலாம். அத்துடன் வன்னி இலையும் செம்பருத்தி பூவும் சாற்றி வணங்குபவர்களுக்கு விநாயகரின் அருள் உடனடியாக கிடைக்கும் என்பது ஐதீகம்.
Channel.
வன்னி இலைக்கு மக்களின் வேண்டுதலை கடவுளிடம் எடுத்துக்கூற முடியும் என்பது ஒரு நம்பிக்கை. அதனாலதான் முக்கன் முதல்வனாக திகழ்கின்ற விநாயகருக்கும் கஷ்டங்களை அதிகம் கொடுக்கின்ற சனி பகவானுக்கும் வன்னிமர இலை மிக பிடித்தமான ஒன்றாகும். செம்பருத்தி பூவுக்கும் மக்களின் வேண்டுதல்களை கடவுளிடம் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும். அதனாலதான் சங்கடங்களை போக்கும் தினமான இந்த நாள்ல விநாயகருக்கு செம்பருத்தி பூ சாற்றி வணங்குவதால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் உடனே கிடைக்கும். நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்க விரும்புபவர்கள் வன்னி விநாயகரை வலம் வந்து வேண்டினால் வேண்டியது உடனே கிடைக்கும் என்பது ஐதீகம். விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான கொழுக்கட்டை, சுண்டல், வாழைப்பழம் போன்றவற்றை தயாரித்து விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்து வழிபடுங்கள். குளக்கரை, ஆற்றங்கரை ஆகிய இடங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய விநாயகரை வணங்குவதால் தீராத வினையெல்லாம் தீரும். பிரம்மா, விஷ்ணு, சந்திரன், அங்காரகன் ஆகியோர் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டு வரம் பெற்றார்கள் என்பது புராண கதை. சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு செம்பருத்தி பூ அணிவிப்பதால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்பது பலரும் அறியாத ஒரு உண்மையாகவே இருக்கு. அதே போல ராஜ வாழ்க்கை கிடைப்பதற்கு சங்கடகர சதுர்த்தி நாள்ல மாலை இரவு 7 மணிக்கு செய்ய வேண்டிய ஒரு சில செயல்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அனைவருடைய வீட்டிலையும் விநாயகருடைய சிலை அல்லது படம் இருக்கும். சிலை இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த சிலையை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்துக் கொள்ள வேண்டும். படம் இருக்கக்கூடிய பட்சத்துல படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைக்க வேண்டும். விநாயக பெருமானின் வயிற்றில் கெட்டியாக சந்தனத்தை வைத்து அதற்கு மேல் 1 ரூபாய் நாணயத்தை ஒட்ட வேண்டும். பிறகு விநாயகர் பெருமானுக்கு முன்பாக சாதாரண மண் அகல் விளக்கு அல்லது பஞ்சகவிய விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். எருக்கு திரி கிடைக்கக்கூடிய பட்சத்துல அந்த திரியையும் விளக்கில் போட்டு ஏற்றலாம். இந்த சங்கடகர சதுர்த்தி என்பது புதன்கிழமையோடு சேர்ந்து வரதுனால புதன் பகவானுக்குரிய பொருளான பச்சை பயிரை சுண்டலாக தயார் செய்து விநாயக பெருமானுக்கு நைவேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு உங்களுக்கு தெரிந்த எளிமையான மந்திரத்தை சொல்லி விநாயகரை வழிபடுங்கள். பக்கத்துல இருக்கக்கூடிய vinayagar ஆலயத்திற்கு சென்று இந்த சங்கடகர சதுர்த்தி பூஜை நடைபெறக்கூடிய நேரத்துல ஆலயத்திற்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். சங்கடகர சதுர்த்தி நிறைவு பெற்று மறுநாள், அதாவது வியாழக்கிழமை அன்று விநாயகரின் வயிற்றில் வைத்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து நம்ம பத்திரமாக அதை பாதுகாக்க வேண்டும். அந்த நாணயத்தை எதற்காகவும் எடுத்து செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் சங்கடகர சதுர்த்தி நாளன்று நம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது vinayagar பெருமானின் அருளை பெறுவதோடு புதன் பகவானின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைப்பதோடு செல்வ செழிப்புடன் சிறப்பான வாழ்க்கையும் அமையும். அதனால இவ்வளவு எளிமையான இந்த வழிபாட்டை நாம் மேற்கொண்டோமே என்றால் நிச்சயமாக வீட்டுல செல்வ செழிப்பானது உண்டாவதோடு விநாயகருடைய அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி.